முருகானந்தம் பேசுகிறேன். வருகின்ற 23/3/2024 அன்று திருச்செங்கோடு 1000 வைசியர் திருமண மண்டபத்தில் பிரபஞ்ச குழு நடத்தும் 33வது கருத்தரங்கிற்கு அனைவரையும் ஒரு பாதங்களை தொற்று அழைக்கிறோம். எனக்கு பேச கொடுத்த தலைப்பு நட்சத்திரங்களும் திசா புத்திகளும். அங்கு வந்து காணுங்கள். திருச்செங்கோடு 1000 வைசியர் மண்டபத்திற்கு வாருங்கள், சங்கமிப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்,
ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை.
அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் 33வது ஜோதிட கருத்தரங்கம் பிரதி மாதம் 4வது சனிக்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 23/3/2024 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை.
நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம், திருச்செங்கோடு.
மதிய உணவு வழங்கப்படும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் 33வது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள். தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா BE அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
துணைத் தலைவர் PK astro உயர்திரு PK Tirupati ராஜா அவர்கள், PK astrology, Chennai.
பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
செயலாளர் ONLINE ASTRO TV நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி MCom DCom PGDCA MA astro அவர்கள், கோவில்பட்டி.
துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் KP ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம், கோவை.
நிகழ்ச்சி நிரல்: காலை 9 மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல்.
வரவேற்புரை காலை 9:10 மணி முதல் 9:20 மணி வரை.
சிறப்பு விருந்தினர் அருமைக்காரர் உயர்திரு ராம்குமார் அவர்கள், நிறுவனர் ராம்விலாஸ் உணவகம், நாமக்கல்.
உயர்திரு அருணகிரி அவர்கள், தொழில் ஆலோசகர், நாமக்கல்.
சிறப்பு பேச்சாளர்கள்: காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு வேலு சிவா அவர்கள், ராசிபுரம். தலைப்பு: ஜோதிடத்தில் பாசகன் தரும் பலன்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தலைப்பு: நட்சத்திரங்களும் தசாபுக்திகளும்.
ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள், கோவை. தலைப்பு: 27 நட்சத்திரங்களுக்கு நவீன பரிகாரங்கள்.
மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி.
தலைப்பு கரணத்தை இயக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்.
உணவு இடைவேளை மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
மதிய பேச்சாளர்கள் எண் கணித பெயரியல் நாடி ஜோதிட ராஜநிலை வாஸ்து ஆலோசகர் திருமதி ராஜயோகம் ராஜராஜேஸ்வரி அவர்கள், திருச்செங்கோடு. தலைப்பு வாஸ்து சூட்சமங்கள்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜா அவர்கள், கோவை. தலைப்பு உபஜய ஸ்தானங்களின் ரகசியங்கள்.
ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம். தலைப்பு உலக நிகழ்வுகள் நடந்த தேதி சொல்லும் ரகசியங்கள்.
கர்மா, DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம், பெங்களூர். தலைப்பு வேதகன் புத்திக்கு வாழ்வியல் பரிகாரங்கள்.
கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய PDF புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும்.
தொடர்ந்து நன்றியுரை.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பமுள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
மேலும் தொடர்புக்கு ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் செல் நம்பர் 9566837234
9688889619
மற்றும் 900371.